திருச்சிற்றம்பலம்.
அடுத்து வந்து அனல் ஆகமம். இந்த அனல் ஆகமம் என்பது முப்பதாயிரம் ஸ்லோகங்களை கொண்டதாகும். வியோமனுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. ஹடாசனா இந்த ஆகமத்தை வியோமனிடமிருந்து பெற்றார். இதற்கு இரண்டாம் நிலை ஆகமம் இல்லை. விர ஆகமம் நூறாயிரம் ஸ்லோகங்களை கொண்டதாகும். தோசாசிக்கு வெளிப்படுத்தப்பட்டது. பிரஜாபதி தேசாவிடமிருந்து இந்த ஆகமத்தை பெற்றார். இந்த ஆகமத்திற்கு பதிமூன்று இரண்டாம் நிலை ஆகமங்கள் உள்ளன. அவை பிரஸ்தாரா, புல்லமல்ல, பிரமோத, போத, போதக, அமேக, மோகசாமய, ஹடக, சகாதீக, ஹல, விலோகனா, பத்ரா மற்றும் வீர. அடுத்து எட்நூறு மில்லியன் ஸ்லோகங்களை கொண்ட கௌரவ ஆகமம் பிரம்மசருக்கு வெளிப்படுத்தப்பட்டது. இந்த ஆகமத்தை நந்திகேசருக்கு பிரம்மசரிடமிருந்து பெற்றார். இதற்கு ஆறு இரண்டாம் நிலை ஆகமங்கள் உள்ளன. அவை வந்து என்னன்னா காலாக்னா, காலாதீசத, கௌரவ, கௌரவேத்ரா, மகாகாலபாத மற்றும் ஐந்தாரா மற்றும் ஐந்தாரா. அடுத்து வந்து மகுட ஆகமம். இது ஒரு லட்சம் செயல்களை கொண்டது. சிவையருக்கு தெரிய வந்தது. மகாதேவன் தெரிய வந்தது. மகாதேவன் இந்த ஆகமத்தை சிவவாக்கியிடமிருந்து பெற்றார். இதற்கு இரண்டு உபயங்கள் உள்ளன, மகுபேத்ரா மற்றும் மகுடா. அடுத்து விமலா ஆகமம் முன்னூறு ஸ்லோகங்களை கொண்டதாகும். சர்வத்மியாகமிருந்து பெ வெளிப்பட்டது. சர்வ ஆகமத்திடமிருந்து சர்வாத்மாகிடமிருந்து யார்கிட்ட வாங்கினாங்க ஆகமத்தை? வீரபத்ரர். இந்த ஆகமத்திற்கு பதிமூன்று உபகங்கள் உள்ளன. அவை அனந்த போக, அகரந்த, விருஸ்பிங்க, விருசஸ்திர, விருஸ்பூத, சுதந்த, கௌத்ர, பரவீத, அரோவேத, அதிக்ராந்த, அஷ்டஹாமல, அலங்ருத, அர்ச்சித, தாரணை மற்றும் தந்திரம் இவை ஆகும். அடுத்து வந்து முப்பது மில்லியன் ஸ்லோ வசனங்களை கொண்ட ஆனந்தாவுக்கு காந்தாராஜ்ன ஆகமம் வெளிப்படுத்தப்பட்டது. புருஹத்பதி இந்த ஆகமத்தை ஆனந்தரிடமிருந்து பெற்றார். இந்த ஆகமத்திற்கு பதினான்கு உபயங்கள் உள்ளன. அவையானவ திர, ஸ்தானு, மகாந்த, வருண, நந்திகேசர், ஏகபத புராணம், சங்கர, நீலருத்ர, சிவபத்ர, கல்பபேத, ஸ்ரீமுக, சிவ சிவசாசனம், சிவகோத்திரம், சிவகோ சிவசகரம் மற்றும் திவ்யபாத இது வந்து ஒன்று. முகாபிம்ப ஆகமம் ஒரு இரண்டு லட்சம் செயல்களை கொண்டதாகும். பிரசந்தனுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. தாதீசி இந்த ஆகமத்தை பிரசாந்திடமிருந்து பெற்றார். இந்த ஆகமத்திற்கு பதினைந்து உபாகங்கள் உள்ளன. அவை சதுர்முக, மாலய, அயோக, சிம்பதிம், ஸ்மஸ்தேபம், பிரதிபிங்கா, ஆத்மலங்க்ரா, வயவ்ய, திரிகா, திதிரக, காலத்ய, துலகோய, துலயோக, குட்டிமா, பட்டசேகர, மகாவித்ய மற்றும் மகாசௌர. அடுத்து வந்து பிரத்கீத ஆகமத்திலிருந்து முப்பதாயிரம், அதாவது என்னது முப்பத்தி நூறாயிரம் ஆகமங்கள் உடையது. சூலினாவுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. சூலினாவிடமிருந்து காவக்கா இந்த ஆகமத்தை பெற்றார். இந்த ஆகமத்திற்கு பதிமூன்று உபகங்கள் உள்ளன. அவையானவை கவசம், வராக, விங்களமாத, பசபந்த, தண்டதாரா, அங்குசா, தனுர்தாரா, சிவஞானம். அடுத்து வந்து விஞ்ஞானம், ஸ்ரீகாலஞம், ஆயுர்வேதம், தனுர்வேதம், சர்பதர் சிர்ஷி, விபோதம், கீதை, பரதம் மற்றும் அதோத்யா. அடுத்து லலிதா ஆகமம் எண்ணாயிரம் ஸ்லோகங்களை கொண்டதாகும். அலோசாவுக்கு தெரிய வந்தது. லலிதா இந்த ஆகமத்தை அலோசாவிடமிருந்து பெற்றாள். இந்த ஆகமத்திற்கு மூன்று உபகங்கள் உள்ளன. அவை லலிதா, லலிதோத்ரா மற்றும் கௌமாரா என்பது ஆகும். அடுத்து வந்து அடுத்து வந்து நாம் பார்க்க போகிறது மூகாம்பிய மூகாம்பிப ஆகமம் ஒரு லட்சம் செய்யுள்களை கொண்டதாகும். பிரசாந்தனுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. தாதீஸ் இந்த ஆகமத்தை பிரசாதிடமிருந்து பெற்றார். இந்த ஆகமத்திற்கு பதினைந்து உபயோகங்கள் உள்ளன. அவை சதுர்முக, மாலயா, அயோகா, ஸ்மஸ்தேபம், பிரதிபிம்பா, ஆத்மமங்கரா, வயவ்யா, தத்ரீகா, துதி நிகர, காலத்தியாய, துலயோக, குட்டிமா, பட்டகேசர, மகாவித்யா மற்றும் மகாசௌரா. அடுத்து வந்து பிரதிகீதா ஆகமம் முப்பத்தி நூறாயிரம் வசனங்களை கொண்டது. இது வந்து என்னன்னா முப்பத்தி நூறாயிரம் வசனங்களை கொண்டது. இது லலிதா ஆகமம் வந்து எட்டாயிரம் வசனங்களை கொண்டது. சித்த ஆகமம் பதினஞ்சு மில்லியன் வசனங்களை கொண்டது. பிந்துவுக்கு தெரிய வந்தது. இந்த ஆகமத்தை பிந்துவிடமிருந்து கண்டகேஸ்வரர் பெற்றார். இந்த ஆகமத்திற்கு நான்கு உபகங்கள் உள்ளன. அவை சரோத்தாரா, அவுசடேத்ரா, சாலபேத மற்றும் சசிகந்தா. அடுத்து சந்தான ஆகமம் ஆறாயிரம் பாசுரங்கள் கொண்டதாகும். சிவனிஷ்டைக்கு வெளிப்பட்டது. இந்த ஆகமத்தை சிவனிஷ்டத்திடமிருந்து அசம்விய பெற்றார். இந்த ஆகமத்திற்கு ஏழு உபகங்கள் உள்ளன. அவை லிங்கத்யஷா, சுரத்யஷா, சங்கரர், அமலேசுரவர், அசங்கயா, அனிலா மற்றும் தத்வந்வா. அடுத்து வந்து சர்வ வேக்தா ஆகமம் இருநூறாயிரம் ஸ்லோகங்களை கொண்டது. சோமதேவருக்கு வெளிப்படுத்தப்பட்டது. நூறு சிம்மர் இந்த ஆகமத்தை சோமதேவரிடமிருந்து பெற்றார். இந்த ஆகமத்திற்கு ஐந்து உபயோகங்கள் உள்ளன. அவை சிவதந்த போத்திரம், வாயுரோக்தா, திவ்யரோக்தா, ஐசானா மற்றும் சர்வவேத் கீதா. அடுத்து வந்து பரமேஸ்வரர் ஆகமம் உன்னத வேத ஸ்ரீதேவிக்கு பன்னிரெண்டு லட்சம் ஸ்லோகங்களை கொண்டது. உஷ முனி ஸ்ரீதேவியிடமிருந்து இந்த ஆகமத்தை பெற்றார். இந்த ஆகமத்திற்கு ஏழு உபகங்கள் உள்ளன. மாதங்க, யாசினி பத்மா, பரமேஸ்வரா, புஷ்கரம், சுப்ரயோகம், ஷம்ஷம் மற்றும் சமன்யா. அடுத்து கிரண ஆகமம் ஐந்து மில்லியன் ஸ்லோகங்களை கொண்டது. தேவி புக்கு வெளிப்படுத்தப்பட்டது. சம்வர்த்தக தேவி பூவிடமிருந்து இந்த ஆகமத்தை பெற்றார். இந்த ஆகமத்திற்கு ஒன்பது உபகங்கள் உள்ளன. அவை கருடா, நைருடா, நிலா, ரூசா, பானுகா, தேனுகா, பிரபுத்தா, புத்தர், கமலா என்று உள்ளன. அடுத்து வந்து நூறாயிரம் பாசுரங்களை கொண்டதாகும். வட்டுல அங்கம் வட்டுல ஆகமம் சிவனுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. மகாலா சிவனிடமிருந்து இந்த ஆகமத்தை பெற்றார். இந்த ஆகமத்திற்கு பனிரெண்டு உபகங்கள் உள்ளன. அவை வதுலா, வடுலேத்ரா, காலஞ்சனா, பிரகிதா, சர்வ தர்மத்கமகா, சேஷ்டா, நித்யா, சுத்த, மகான, விஸ்வ மற்றும் விஸ்வமகா விஸ்வத்மகா. இவ்வாறு இருபத்தெட்டு மூலங்களை உரிய ஆபக உபகங்கள் அனைத்தும் நன்கு விளக்கப்பட்டுள்ளன. சிவபெருமான் இந்த ஆகமத்தின் வடிவிலிருந்து தோன்றியிருக்கிறான். சிவபெருமான் இந்த ஆகமங்களின் வடிவில் தோன்றியிருக்கிறான். இந்த வடிவில் காமிகா அவரது இரண்டு பாதங்களில் இருக்கிறது. யோகஜா கணுக்காலிலும், சிந்தியா கால் விரல்கள், கரண சங்கு, அஜிதா முழங்கால், திப்தா தொண்டை பகுதி, சுஷ்மா இடுப்பு, சகஸ்ரா இடுப்பு பகுதி, அம்சுமம் பின்பகுதி, சுப்ரபேதா தொப்புள், விஜயா வயிறு, நிஸ்வாஸ் இதயம், ஸ்வம்புவ மார்பு புள்ளிகள், அனலா கண்கள், வீரா கழுத்துப்பகுதி, கௌரவ காதுகள், மகுடா கிரீடம் மற்றும் உடலின் முக்கிய பாகங்கள் மற்றும் துணை பாகங்கள், விமலா தோள்கள், கண்டராஜ்னா மார்புப்பகுதி பின்பா, நான்கு உருவகங்கள் முகம், பிரத்கீதா நாக்கு, லலிதா கன்னத்தில், சித்தா முன்தலை, சந்தனா காது வளையங்கள், சர்வதா புனித நூல், பரஸ்வரா பரமேஸ்வரா அலங்கார சங்கிலி, கீரண ரத்தினங்களால் ஆன அபாரங்கள் ஆபரணங்கள், வட்டுலா உடை. இந்த ஆகமங்கள் பரிந்துரைக்கப்பட்ட அனைத்து மங்களகரமான செயல்களுக்கு புனித சாம்பலின் மூன்று கோடுகள், அரக்கிய நீர் மற்றும் பிற இடுப்புகள், பெல்ட் மற்றும் உடலுக்கு தேவையான பிற பொருட்கள் போன்ற அனைத்தும் குறிப்பிடப்பட்ட தயாரிப்புகளுக்கு சிவ வழிபாட்டுடன் தொடர்புடைய அனைத்து திசைகளும், வாசனை திரவியங்கள், வடிவ தியானம் தொடர்புடைய அனைத்து வசனங்களும் பல்வேறு மலர்கள் மற்றும் மாலைகள் குறிக்கின்றன. அறிவு பிரிவுகள், அதாவது ஞானபாதம் அமைக்கப்பட்டுள்ள கொள்கைகள், அவருக்கு வழங்கப்பட வேண்டிய உணவுகள், சாத்தியாவின் வடிவம், சதக்யாவின் வடிவம், ஆகமங்கள் வடிவத்துடன் மந்திரங்களால் உருவாக்கப்பட்ட துடிப்பான சக்தியுடன் மற்றும் ஆகமங்கள் மற்றும் மந்திரங்களின் இரண்டாம் பிரிவுகளை கொண்டு வடிவமைக்கப்பட்டது. பிற வெவ்வேறு பகுதிகளுடன் தொடர்புடைய காட்சியளிக்கிறது. சிவபேதம், ருத்ரபேதம் என இருபத்தி எட்டு மூல ஆகமங்கள் விரும்பி பலன்களை தரக்கூடியவை. இதில் வந்து அற்புதமான ரத்தினமாக பிரசை பிரகாசிக்கின்றன.
அவர்கள் ஒரே முடிவான பலன்களை விடுதலை, அதாவது விடுதலை தான் ஒரே முடிவான பலன். இறைவன் ஒருவரே என்றாலும் இந்த ஆகமங்கள் பெறப்பட்டவர்களின் பார்வையில் ஆகமங்கள் பன்மடங்கு ஆயின. தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலத்தை உழுவது முதல் நிறுவல் வரை அனைத்து நடவடிக்கைகளும் முதன்மை ஆகமங்கள், அதான் மூல ஆகமங்கள். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆகமங்கள் மூல ஆகமங்கள், அவற்றில் கொடுக்கப்பட்ட வழிமுறைப்படி மட்டும் செய்யப்பட வேண்டும். உப ஆகமங்களை அடிப்படையாக கொண்டு இவற்றை செய்தால் நாட்டை காப்பவனும் செய்பவனும் அழியும். வழிபாட்டு முறைகளில் உள்ள குறிப்பிட்ட மாறுபாடுகள் மற்றும் உப உப ஆகமங்கள் முதன்மை ஆகமங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அடிப்படை திசைகள் நிறுவுதல் மற்றும் பிற செயல்பாடுகளுக்கு சிறந்தவை. ஒரு குறிப்பிட்ட முதன்மை ஆகமத்தின் அடிப்படையில் தொடங்கப்பட்ட நிலத்தை உழுவுவதில் முதல் முறையான வழிபாட்டு வரையிலான செயல்பாடுகள் குறிப்பிட்ட முதன்மை ஆகமத்தின் அடிப்படையில் மட்டும் முழுமையான நிறைவேற்றப்படுதல் வேண்டும். பணியை தொடங்குதல் எடு எடுத்து கொள்ளப்பட்டதை தவிர முதன்மை ஆகமத்துடன் கலந்தாலோசித்து எந்த செயல்களையும் செய்யக்கூடாது. தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட முதன்மை ஆகமத்தில் ஏதேனும் குறிப்பிடப்பட்ட செயல்பாட்டிற்கு திசை கூறவில்லையெனில் ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்றை தவிர மூல ஆகமத்தின் அடிப்படையில் அந்த செயல்பாடுகள் நிறைவேற்றப்படலாம். இந்த ஆகமங்கள் சிவபெருமானால் நேரடியாக வெளிப்பட்ட அறிக்கையால் வெளியிடப்பட்ட அறிக்கைகளால் நிரம்பியுள்ளன. இந்த அறிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட வேண்டியவை மற்றும் தடைபட செய்ய வேண்டியவை கையாளும் திசைகளும் இந்த வழிபாட்டுதல் முக்கியமாகும். உறுதியுடன் கொடுக்கப்பட்டுள்ள இவை விரும்பத்தக்கவை மற்றும் வெறுக்கப்பட வேண்டியவை கையாளுகின்றன. இந்த ஆகமங்கள் நான்கு பிரிவுகளில் தொடர்புடையவை. அத்தகைய திசைகள் அமைக்கப்பட்டன. இவை உலக இன்பங்கள் இறுதி விடுதலை அடைவதற்கு தவறான வழிமுறைகள். இந்த ஆகமங்கள் மட்டும் தேவர்களாலும் சிறந்த முனிவர்களாலும் பிறர்களாலும் குருக்களிலிருந்து பெற்று இவ்வுலகில் உள்ள திறமையான நபர்களுக்கு சுருக்கமாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. உலகில் உள்ள அனைத்து உயிர்கள் மீதும் தன்னிச்சையான கருணையின் காரணமாக இந்த தேவர்கள் முனிவர்கள் இந்த ஆகமத்தை சுருக்கமாக அறிவுறுத்துகின்றனர். இந்த ஆகமங்கள் குரு பரம்பரை தொடர்பினால் பாரம்பரிய முறை கடைபிடிக்கும் சிவ விபரங்களால், அதாவது அதிசைவர்கள் முறைகள் ஆய்வு செய்யப்பட வேண்டும். இந்த ஆகமங்கள் சிவ விபர்களால் மட்டும் கற்பிக்கப்பட வேண்டும். ஆகமங்கள் இத்தகைய போதனைகளை பிறர் செய்யக்கூடாது. சித்தாந்த ஆகமங்களின்படி நிலத்தை உழுது மற்றவை போன்ற செயல்களை மேற்கொண்டால் அது போன்ற செயல்பாடுகளின் போது மற்ற சாஸ்திரங்கள் கலந்தோசித்து செய்யக்கூடாது. மற்ற வேதங்கள் கலந்தோசிப்பது முறையற்ற மற்றும் குழப்பமான வேத கலையின் குறைபாட்டை ஏற்படுத்தும். இப்படி கடுமையான தோஷம் ஏற்படுவதால் ஆள்பவருக்கும் ஆளப்படுபவர்களுக்கும் நாசமாகின்றார்கள்.
கௌடதந்திரம், பூததந்திரம், பைரவதந்திரம், வாமதந்திரம், காப கபால நூல், பஞ்சராத்திர நூல்கள், லகுல நூல்கள், குல மரபு நூல்கள், பசுபத தந்திரங்கள், புராணங்கள், த தர்ம சாஸ்திரங்கள், இதிகாசங்கள், வேதங்கள், ஆறு அங்கங்கள், ருக்வேதம், யதவேதம், வேத வேதம், வேதம் வேதம் வேதம், அதர்வண வேதம், பௌத்தம் பௌத்த மற்றும் அரச அமைப்புகள் சொந்தமான வேதங்கள். இவை அனைத்திற்கும் உர்த்வ அதாவது திரோட்டா மேல் முகத்திலிருந்து வெளிவந்தவை வேதங்கள் எனப்படும். ஆகமங்கள் பார்வையில் உயர்ந்ததல்ல வகையின் அபர கீழ் வருகின்றன மற்றும் யாருடைய நம்பகத்தன்மையின் குறை குறைக்க முடியவில்லை. அடுத்து வந்து சிவஞான சாஸ்திரம் என்று அழைக்கப்படும் காமிகா மற்றும் பிற மூல ஆகமங்கள் எப்போதும் சிவபெருமான வடிவத்தின் தலைப்பகுதியின் குறிக்கின்றன. மற்ற சாஸ்திரம் என்ன சொல்கிறாரு? தனிப்பட்ட வழிபாடுதல், அதான் ஆத்மார்த்தமான பூஜை மற்றும் கோவில்கள் வழிபாடு. பரமர்த்த பூஜை செய்வதற்கு அதிசைவரே மிகவும் தகுதியான மற்றும் உண்மையான நபர். இரு பிறந்த முனிவர்களால் முதன்மையானவர்களே அதிசைவர்கள் வீடு பேர் உடையவர்கள். பொதுவாக அவர்கள் வழிபாடு தொடர்புடைய சடங்குகள் எல்லா சடங்குகளையும் செய்கிறார்கள். யமல பருத்தந்திரா, கபல பச்சத்ரகம், பௌத்த, அர்கச, லகுல, வைத்திக மற்றும் பிற அமைப்புகளுக்கு சடங்குகளுக்கும் ஒவ்வொரு அமைப்புகளுக்கும் உரிய சாஸ்திரங்களையும் அவரவர் ஆகம சாஸ்திரங்கள்படியே செய்ய அவர்களுக்கு தகுதி உள்ளது. இந்த அனைத்து அமைப்புகளும் பொருந்தக்கூடிய வகையில் அவர்கள் திஷா மற்றும் பிற சடங்குகள் செய்கின்றவர்கள் மற்றும் இந்த ஒவ்வொரு அமைப்புகளுக்கும் பிற அமைப்புகளின் வேதங்களின் அறிவு மற்றும் அவர்களின் சொந்த ஆகமங்கள் அறிவு அடிப்படையில் படத்தை நிறுவுகிறார்கள். சைவ ஆகமங்கள் முக்கியத்துவத்தை சிவன் வடிவத்தில் முகத்தை பிர பிரதிநிதிப்படுத்துவதும் மகத்துவத்தாலும் இந்த சைவ நூல்களை முறை ப முறையாக படிக்கும் தகுதியும் அதிகாரமும் அதிசைவரிடம் எப்போது உள்ளது. இந்த ஆகமங்கள் படிப்பில் மற்றவர்களுக்கு அத்தகைய அதிகாரம் இல்லை. எனவே கோவில் வழிபாடு, தனிப்பெரும் வழிபாடு நிறுவுதல், பிற தெய்வங்கள் வழிபாடு இவை அனைத்தும் அதிசயர்கள் மட்டுமே செய்யப்பட வேண்டும். மற்ற தனிப்பட்ட வழிபாடு ஆத்மார்த்தமான மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட இந்த விதிமுறையை மீறி பரத பூஜை, கோவிலின் வழிபாடு மற்றவர்கள் செய்தால் அத்தகைய மீறுதலின் விளைவாக ஆட்சியாளரும் நாடும் குறுகிய காலத்திற்குள் அழிந்துவிடும். இதில் எந்தவித சை சந்தேகமும் இல்லை. இது காமிகா என்ற பெ பெயரில் பெரிய தந்திரத்தில் ஆகமங்கள் பரிமாற்றம் என்ற தலைப்பில் முதல் அத்தியாயம் ஆகும். அடுத்து வந்து.